திண்டுக்கல்லில் தமிழக அரசு உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மாவட்ட ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் இணைந்து உணவு பாதுகாப்பு குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல்லில் உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக திண்டுக்கல்லில் இயங்கக்கூடிய ஹோட்டல்கள் மற்றும் உணவு தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், தேநீர் விடுதிகள் உள்ளிட்ட உரிமையாளர்கள் மற்றும் மேலாளர்கள் அனைவருக்கும் உணவு பாதுகாப்பு குறித்து ஆலோசனை கூட்டம் திண்டுக்கல் பலசரக்கு நவதானியம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செல்வம் கலந்து கொண்டு பேசுகையில், உணவு விடுதிகளில் உணவு சமைப்பவர் முதல் உணவு பரிமாறுவர் வரை தலையில் கேப் அணிந்திருக்க வேண்டும். மேலும் சமையலறையில் பெண்கள் வேலை செய்தால் கண்ணாடி வளையல்கள் அணிந்திருக்க கூடாது. உணவுப் பொருட்களில் கலர் பொடிகள், ரசாயன பொடிகள் எதுவும் சேர்க்கக்கூடாது. குறிப்பாக திண்டுக்கல் என்றால் பிரியாணி என்பது ஆகும். ஆகையால் பிரியாணி உணவுகளில் கலருக்காக ஒரு சில மட்டும் ரசாயன பொருட்களையும் கலர் பொடிகளையும் கலந்து வருகிறார்கள். இவர்களை நாங்கள் கண்டறிந்து அபராதமும் விதித்து உள்ளோம். ஆகையால் இதுபோன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது என, குறிப்பாக சிக்கன், மட்டன், மீன் போன்ற உணவு வகைகளில் கலர் பொடிகளையோ ரசாயன பொருட்களை சேர்க்கக்கூடாது. பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது. பொதுமக்கள் வாங்கும் பொருட்களுக்கு பில் போட்டு வாங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் திண்டுக்கல்லில் உள்ள உணவு விடுதிகளைச் சேர்ந்தவர்கள், ஓட்டல் நிறுவனத்தினர், உணவு தயாரிப்பாளர், தேநீர் நிலையத்தினர் என ஏராளமானோர் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கோழியோ மீனோ கறியோ வாங்குறப்ப பயன்படுத்திட்டு மீதம் இருந்து டீப் ஃப்ரீசரில் வைக்கிறீங்க, தேதியை போட்டு வைங்க. அது சம்மந்தமாக ஒரு பில்லை வாங்கி வச்சுட்டு போடுங்க. பில்லு இல்லாமல் நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு கோழிக்கறியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது? அதனால கண்டிப்பாக வந்து இறைச்சி வாங்குறப்ப கண்டிப்பாக பில்லு வாங்கி பயன்படுத்துங்க. ரெண்டாவது முக்கியமான பணி, இப்போ முக்கியமான எங்களுடைய அறிவுரை என்னன்னா, கண்டிப்பாக உங்களுடைய உணவகத்தில் கலர் பொடியே இருக்கக்கூடாது. ஒரு சில உணவுப் பொருளுக்கு வந்து கலர் கலந்துக்கலாம்.